வாழ்க்கை முழுக்க நாஸ்திகம் நாஸ்திகம்னு பேசுறாரு இல்லையா? கடவுள் இல்லை, மறுபிறப்பு இல்லை, மறு உலகம் இல்லை, எதுவுமே இல்லைங்கிறார். சரி, எதுவுமே இல்லைன்னு சொன்னியா, அப்ப இந்த உலகத்துல பிறந்து இந்த ஒரு மனித பிறவி கிடைச்சிருக்கே, கிடைச்சதை வச்சு என்ன சாதிச்சேன்னா, இங்க ஏதோ பார்க்கும்போது ஏதோ திருப்தியா வாழறேன்னு வாழ போறார். அதுக்கு மேல அவரால் ஒண்ணும் சாதிக்க முடியாதே. ஆனா ராமானுஜர் திருவடிகளை பணிந்த அடியேன் மோட்சத்துக்கே போப் போறேன், இந்த மோட்சத்தை அவரால் பெற முடியாதே, மோட்சத்திலையும் போய் ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ண போறேன், அந்த பாக்கியம் அவருக்கு கிடைக்காதே. அப்போ அவர் என்ன பழித்து பேசுறாருன்னா அதுக்கு போய் நாம ஃபீல் பண்ணலாமா? அடுத்து யாகம் பண்றவா விஷயத்துக்கு வருவோம். யாகங்கள் செய்தால் யாகத்துல எந்த தேவதையை ஆராதிக்கிறாரோ அந்த தேவதையின் அருளால அவருக்கு செல்வம் கிடைக்கும், இல்ல சொர்க்கமே கிடைக்கிறதுன்னு வச்சுப்போம். இது எதுவுமே நிரந்தரமானது கிடையாதே. ஆனா ராமானுஜரை செல்வம் என்று கொண்ட அடியேன் மோட்சம் போய் அங்கேயும் ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ண போறேன், இந்த பேரு அவருக்கும் கிடைக்காதே. அடுத்து வருவோம், இந்த கைவல்யம் ஆத்மா ஆத்மாங்கிறாரே, அவருக்கு என்ன கிடைக்க போறது? அப்படியே ஒரு இடத்துல உட்கார்ந்து ஆத்மா நான் நான் தன்னைத்தானே அனுபவிச்சுட்டு இருக்க போறார், அது பேரானந்தம் இல்லையே. அடியேன் ராமானுஜரை செல்வமாக கொண்டு வைகுண்டம் போய் ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ண போறேன், இந்த பேரு அவருக்கும் கிடைக்க போவதில்லை. அப்ப இங்கேயும் அடியேன் தான் கெட்டிக்காரன். அதுக்கு மேல வருவோம், பெருமாள் பக்தர்கள்னு ஒரு சிலர் பெருமாளைத்தான் கொண்டாடணும், ராமானுஜரை கொண்டாட வேண்டாங்கிறாளே. இல்ல, அவர்களுக்கும் கூட மோட்சம் கிடைக்குமான்னு உறுதி கிடையாது. பெருமாள் திருவடிகளை பற்றினவன் அப்கோர்ஸ் சொல்றான் பெருமாள் மோட்சம் கொடுப்பாருன்னு, ஆனா கொடுப்பாருங்கிறதுக்கு என்ன உத்தரவாதம்? ஆனா ராமானுஜர் திருவடிகளை பற்றி விட்டால் பேரு தப்பாது, நிச்சயமா மோட்சம் உண்டு. பெருமாள் கஷ்டப்பட்டாதான் மோட்சம் கொடுப்பார், ராமானுஜர் நாம இஷ்டப்பட்டாலே மோட்சம் கொடுத்துருவார். அப்ப இவர் திருவடிகளை பணிந்த அடியேன் நாஸ்திகர் போல இங்கேயே வாழ்ந்து கெட்டுவிட மாட்டேன், அந்த சொர்க்கத்தை விரும்புவோர் போல அங்க போயிட்டு வந்து விழுந்துட மாட்டேன், ஆத்மானுபவத்தை விரும்புவோர் போல் ஆத்மானுபவம்ங்கிற சின்ன இன்பத்துல மாட்டிக்க மாட்டேன், பெருமாளை பற்றினவர் போல கிடைக்குமோ கிடைக்காதோன்னு சந்தேகமும் படமாட்டேன். உறுதியோடு சொல்கிறேன், பேரின்ப பெருவாழ்வு ராமானுஜருக்கு கைங்கரியம் பண்ணும் வைகுண்ட வாழ்வு அடியனுக்கு கிடைக்க போறதுன்னா, என்னை பார்த்து நீங்க கிண்டல் பண்றேன்னா, மயிலாட வான்கோழி தடை செய்வதோ, மாங்குயில் பாட கோட்டான்கள் குறை சொல்வதோ, முயற்கூட்டம் சிங்கத்தின் எதிர் நிற்பதோ, பழிக்கில் புகழ் போயிட்டு வாங்கோ, மனக்குற்ற மாந்தர் பழிக்கில் புகழ். அதனால எனக்கு உற்ற செல்வம் இராமானுசன் என்று இசையில்லா மனக்குற்ற மாந்தர் பழிக்கில் புகழ். நீங்கள் என்னை பழித்தாலும் கூட அதுதான் எனக்கு புகழ்னு சொல்லிட்டு போயிடுவேன். ஆனா வந்து என்ன பண்ணுவேன்னா, அவன் மன்னிய சீர் தனக்குற்ற அன்பர் அவன் திருநாமங்கள் சாற்றும் என்பாய் எனக்குற்றம் காணகின்றார். ஆனா நான் என்ன பண்ணுவேன்னா, நீங்கள் பழித்தாலும் பரவாயில்லை என்று ராமானுஜ நூற்றந்தாதி என்று இதோ எழுத தொடங்கி விட்டேனே, இந்த ராமானுஜருடைய புகழை எழுதுகிறேன். இதை யார் ரசிப்பார்கள் என்றால் ராமானுஜருடைய தாசர்கள், ராமானுஜர்த்த பக்தி கொண்ட அடியார்கள், அவர்கள் இந்த ராமானுஜருடைய நூற்றந்தாதியை ரசிப்பார்கள்.